இன்னைக்கு என்ன அதுக்கும் என் கோவி கோக்கரக்கோன்னு கூவிடுச்சு. மணி எத்தனை வரல, மணி எட்டு. எட்டு மணி வரைக்குமா முடிக்காம இருக்கும். மணி எட்டு மணி ஆகியும் நம்மளுக்கு தூக்கம் வருதே. சரி, ஏதாவது ஒரு ஆக்ஷனை போட்டு வேலையெல்லாம் பார்க்க வேணாம், அப்படியே படுத்து தூங்கிட வேண்டியதே. மரமா வர மாதிரி கேட்டு சலக்கு சலக்குன்னு காப்பி கொண்டு வருவா அவளை எழுப்பிவிட்டு. ம், நல்லா ஆக்ஷன் போட கற்றுக்கிட்டான். எப்போ பார்த்தாலும் ஏன் தூக்கம் வர மாதிரி இல்லாட்டி வேலை பார்க்கக்கூடாதுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆக்ஷன் போட வேண்டியதான். எப்பவும் நம்மளுக்கு இந்த வேலை தானே, நல்லா நிறைய கற்றுக்கிட்டோம். போல மூஞ்சி விட்டுட்டு சரி.
அத்தை அத்தை, எப்பவும் அஞ்சு மணி அதுக்கப்புறம் ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவீங்க. இன்னைக்கு என்ன எட்டு மணி ஒன்பது மணி ஆக போகுது, என்ன தூங்கிட்டு இருக்கீங்க? எப்பவும் என்னைய சொல்லுவீங்க அத்தை, எட்டு மணி ஏழு மணி வரைக்கும் தூங்குறா அப்படின்னு. இப்போ நீங்க என்னத்த செய்யறீங்க? எந்திரிங்க அத்தை.
பேச பேசவே முடியாது மருமோளை, ரொம்ப குளிருது மருமோளை. போர்வை ரெண்டு போர்வை பத்து நாள் குளிருது மருமோளை. அப்புறம் எதுவுமே பொத்தாம படுத்துருக்க மருமோளை. மருமோளை என்னால் எந்திரிக்க முடியல மருமோளை. மருமோளை என்ன பண்றது தெரியல மருமோளை, எனக்கு மருமோளை என்ன தெரியல மருமோளை.
அத்தை என்னங்க சொல்றீங்க? நான் போய் மாத்திரை வாங்கிட்டு வரேன் அத்தை, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க அத்தை, நான் மாத்திரை போய் வாங்கிட்டு வரேன்.
வளமிக்க மங்களமீனு கல்யாணம், அட பத்து புட்டா பத்து புட்டா கல்யாணம். ஏ lungi dance lungi dance lungi dance lungi dance lungi dance. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த சி எறும்பு போல வாழ வேண்டும். லாலலா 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 லாலலா. மர்மம் வர மாட்டேங்குது, கொஞ்சம் நேரம் ஆக்ஷன் போடுவோம்.
இந்தாங்க அத்தை மாத்திரை.
அடே என்ன மாத்திரத்தை கொடுத்துட்டு பிச்சைக்காரிக்கு பிச்சை போட்டு போற மாதிரி மாத்திரையை டப்புன்னு போட்டுட்டு ஓடுற? ஏன் இந்த மாத்திரை இது ஒன்று தான் போடணும், இது ரெண்டு தான் போடணும்னு சொல்லிட்டு கூட உங்க அப்பா வீட்டுக்கு முதல்ல குறைஞ்சு போயிருமோ? சொல்லிட்டு போடியே. இன்னும் சொல்லிட்டு இருக்க என்னடி சொல்ல சொல்ல ஓடுறா அவரு. எதுக்கு இப்படி ஓடுறா? நம்ம ஓடுற பஸ்ல ஓடி போய் பிடிக்கிற மாதிரில ஓடுறா. எப்படி இருந்தாலும் நமக்கு மாத்திரை சாப்பிட மட்டும்தான். இப்படிதான் அவன் மூஞ்சி இப்படியே கோணிக்கிட்டு போற மாதிரி பண்ணணும். பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி நம்ம கைக்குள்ளேயே போட்டு வச்சுக்கணும். அப்புறம் ஒரு இன்ச்சு விட்டோன்னு வச்சுக்க, அப்புறம் ஆடுவாளுக நம்ம தலையிலேயே மிளகா அரைச்சிருவாளுக. வந்து
இத்த சும்மா சும்மா என்னை திட்டிட்டு இருக்காதீங்க அத்தை. நீங்க மாத்திரை போடுறீங்க, பாவம் முடியலையே, அதான் தண்ணி கொண்டு வந்தா. ஏண்டி அங்க போற இங்க போறேன்னு வள வள கொல கொலன்னு பேசுவீங்க. ரொம்ப பாவம் பார்த்தா இந்த காலத்துலலாம் ரொம்ப நம்ம தான் பாவம் ஆகும் போல. சி, உங்களுக்கெல்லாம் போய் ஹெல்ப் பண்ண பாரு.
ஏண்டி என் கை கால்லாம் என்ன விளங்காம கிடக்கா? ஊர் பூரா அப்படின்னு சொல்லி தெரியா? காய்ச்சடிக்குது, என் தண்ணி கூட வந்து எனக்கு குடிக்கிறதுக்கு வக்கு இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா நீ? அதான் நீ ஊர் பூரா பறந்துக்கிட்டு தண்ணி எடுத்து கொண்டு வந்து கொடுக்கவும் அந்த மாத்திரை எடுத்து வந்து கொடுக்கவும் அப்படி பண்ணிட்டு இருக்க. படுத்த படுக்கையிலேயே கிடக்கட்டும்னு அப்படியே நான் படுத்த படுக்கையிலேயே கிடக்குன்னு வச்சுக்க, அப்படியே நீ ஊர் சுத்தலாம். நீ சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்தாலும் நான் அப்படியே லவக்கு லவக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிருவேன். அப்படியே ஒரு இடத்துல படுத்து கிடப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கல. ஆளை பாரு.
அத்தை, இப்ப சொல்றேன் கேளுங்க. ஆ, எல்லா மாத்திரையும் ஒன்று ஒன்று போட்டுக்கோங்க. அந்த ரெட் கலர் மாத்திரையை மட்டும் இப்போதைக்கு போடாதீங்க.
ஆ, ஏன் போடக்கூடாது? நான் போடுவேன், இல்லை போடாம கொடுக்குறேன். உனக்கு என்ன வந்துச்சு?
அத்தை, அது ஏன்னா அது தூக்க மாத்திரை, அதான் நைட்டு போடணும். ஒன்னே ஒன்று தான் போடணும்.
ஏண்டி, நான் ஒண்ணு கூட போவேன், இல்லாட்டி ஒன்பது கூட போடுவேன். உனக்கு என்ன வந்துச்சு?
அத்தை, நீங்க ஒன்று போட்டா தூங்குவீங்க, ஒம்பது போட்டா தூங்குனபடியே அவ்வளோதே, மேலோகத்துக்கு போயிட வேண்டியதே.